ஹலோ தளபதி ஃபேன்ஸ், எல்லாரும் ரெடி ஆகிட்டீங்களா? இப்போ ஒரு வீடியோங்க. ஸோ கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்க விட மாட்றாங்களே, அப்படியே வைப்லேயே வச்சுருக்காங்களே. என்னடா பண்ணுறது இவங்களா? செஞ்சு விட்ருவோம் சம்பவத்தை. வெயிட்டிங்லேயே வெறியாகுதே. இந்த 2 மணி நேரத்துக்கான ஒரு வீடியோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத அந்த வீடியோ நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி அந்த 2 மணி நேரம் வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏய் விசில் போடு, ஏய் விசில் போடு, என்னோட சேர்ந்து விசில் போடு அப்படின்னு வேற மாதிரி வைப் பண்றாங்க அந்த ஒரு வீடியோவில். வேற லெவலுங்க. ஸ்டார்டிங்லேயே விசில் போடு மச்சான், விசில் போடு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது அந்த ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரு. அதில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் புல்லட்லாம் தெரிச்சு கல்பாத்தி எஸ் அசகுராம் அப்படின்னு வேற லெவலில் வந்து வருதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் 2-3 புல்லட்லாம் தெரிச்சு the greatest of all time அப்படின்னு ஒரு டைட்டிலை போடுறாங்க. அதுக்கப்புறம் நான் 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 விசில் போடு, நான் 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 விசில் போடு அப்படின்னு ஒரு பிஜிஎம் அப்படியே அப்பா ஏதோ பண்ணுதியா, மண்டக்கில் ஓடிக்கிட்டே இருக்கு. ஏ நண்பா, ஏ நண்பி, ஏ இவன் விசில் அடி என்னோட போடு தைட தைட. அப்பா என்னமா இருக்குங்க ஸ்கோரு, தெறிக்க விட்டுருக்காப்புலங்க யுவனு. யுவனை பற்றி பேசுனவனுக்கெல்லாம் வச்சு செஞ்சுருக்காப்புல இந்த ட்ரெய்லரில். அப்படியே புனிஞ்சிட்டாப்புல, எப்படி அப்படியே புனிஞ்சு தள்ளிட்டாப்புல மியூசிக்கை, பேக்ரவுண்டு ஸ்கோரு. அப்பா இந்த மனுஷனா போட்டது அப்படின்னு கேட்குற அளவு ஒரு தெரியுங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெய்லர் அப்படின்னு ஒரு போர்டு வந்து காமிச்சாங்க. டப்பு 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 டப்புன்னு இந்த புல்லட் வந்து இந்த ஒரு போர்டில் வந்து படும். பட்டதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டப்புன்னு 3 hours to ஹோ அப்படின்னு ஒரு போர்டு காட்டுவாங்க. அந்த போர்டெலாம் தெரிச்சு 2 hours to go அப்படின்னு 2 மணி நேரத்துக்கான வீடியோ அப்படின்றத வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் 2 மணி நேரத்தில் ட்ரெய்லரே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நண்பா ஏய் நண்பீஸ் விசில் போடு அப்படின்னு விசிலை போட்டு கொளுத்த வேண்டியதேன். விசில் போட்டால் மட்டும் பத்தாது நண்பா நண்பீஸ், லைக்ஸும் போடணும், வியூஸு ஷேர் பண்ணி விடணும். எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க. தெரிக்கட்டும், சேதரட்டும், சோசியல் மீடியா நொறுங்கட்டும், அவ்வளவுதான். கொண்டாடிக்கங்க. இன்னைக்கு வந்து உங்களோட டே, உங்க ஃபேன்ஸ் எல்லாரும் சும்மா அப்படியே கொளுத்துங்கய்யா. உங்களுக்கான நாளை நீங்கள் தான் என்ஜாய் பண்ணணும், என்ஜாய் பண்ணுங்கய்யா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.